கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். பிரியமானவர்களே, நாம் வாழும் இவ்வுலகில் நம் வாழ்க்கை எவ்வளவுதான் பரபரப்பாக போய்கொண்டிருந்தாலும் தினமும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம் வாழ்வின் அடித்தளமே ஜெபம்தான். அடித்தளம் ஒழுங்காக இல்லாவிட்டால் நம் வாழ்வே ஆட்டம் கண்டுவிடும். எனவே நம் வாழ்வில் தினமும் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உள்ளது. ஆனால் நாம் இறைவனுக்காக எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நம் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும் என்று கூறுவோம். ஆனால் சோர்வு வந்தவுடனே அதை விட்டு விடுவோம். நாம் சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். தினமும் ஒரு மணி நேரமாவது இறைவனுக்காக செலவிடுவோம். வேதத்தில் அநேகர் இறைவனிடம் ஜெபித்து அநேக அற்புதங்களை தங்கள் வாழ்வில் பெற்றுக்கொண்டனர். தானியேல் தினமும் மூன்று வேளை தவறாது ஜெபித்தார். அன்னாள் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். யோபு இறுதி வரை தளரா மனத்துடன் இறைவன் மீது நம்பிக்கையோடு இருந்தார். இழந்ததை இருமடங்காய் பெற்றுக்கொண்டார். நாமும் தினமும் இறைவனோடு நம் நேரத்தை செலவிடுவோம். தினமும் ஜெபிக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி கூற வேண்டும். நம் தேவைகளை அவரிடம் எடுத்து கூற வேண்டும். தினமும் அவரோடு நேரம் செலவழிக்க வேண்டும். அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆம், நாம் அதிகாலையிலேயே அவரை வாஞ்சையுடன் தேட வேண்டும். தினமும் நாம் ஜெபித்து நம் வாழ்வில் ஜெயம் பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் சோதனைக்கு உட்படாதிருக்க தினமும் விழித்திருந்து ஜெபிக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.